அனைவருக்கும் வணக்கம். nalantha palkalaikazhagam புத்துயிர் பெற்றிருக்கிறது. தனது புது பயணத்தை துவங்கியிருக்கிறது. பாரத பிரதமர் துவங்கி வைத்து சிறப்புரையாற்றியிருக்கிறார் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. பீகார் மாநிலத்தின் மையப்பகுதியில் nalantha என்ற பகுதியில் பொது வருடம் ஐந்தாம் நூற்றாண்டில் குப்த பேரரசர் முதலாம் குமாரகுப்தன் ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டதுதான் nalantha palkalaikazhagam. உலகமே கல்வியில் இருண்ட காலத்தில், கல்வி அறிவு என்றால் என்ன என்று கேட்டு வாழ்ந்த காலத்தில் பாரதம் சிறந்து விளங்கியிருக்கிறது கல்வி அறிவிலும் திறமையிலும் கலாச்சாரத்திலும் என்பதற்கு இந்த பல்கலைக்கழகமே ஒரு சாட்சி. பீகாரில் பாட்னாவிலிருந்து வடகிழக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வரலாற்று புகழ்பெற்ற இந்த பல்கலைக்கழகத்தை புனரமைத்து புத்துயிர் அளித்து ஒரு வரலாற்று சான்றை தங்க ஏட்டில் பதித்து வைத்திருக்கிறார் பாரத பிரதமர். நாம் இன்றெல்லாம் வெளிநாடு சென்று படிப்பதை பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலேயே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னமே nalantha palkalaikazhagam புகழ்பெற்று விளங்கியிருக்கிறது. திபெத்து, சீனா, கிரேக்கம், பாரசீகம் போன்ற பல நாடுகளிலிருந்து மாணவர்கள் இங்கு இங்கு வந்து பயின்றிருக்கிறார்கள். மாணவர்கள் மட்டுமல்ல, அறிஞர்கள் வரை இங்கு வந்து மேலும் மேலும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்கிறது வரலாறு. நானூற்றி நாற்பத்தி ஆறு ஏக்கரில் பரந்து கிடந்த இந்த பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்க நூறு முதல் இருநூறு கிராமங்கள் வரை தானமாக அளிக்கப்பட்டது. அதன் வருவாயில்தான் இந்த பல்கலைக்கழகம் இயங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வளவு பெரிய முன்னேறிய சமூகமாக இருந்திருக்கிறது நமது பாரதம் என்பதும், பாரத சமூகம் எவ்வளவு பெரிய முன்னேற்றமும் கலாச்சாரம் கொண்டது என்பதும் நாம் கவனிக்க வேண்டும். அந்த பல்கலைக்கழகம் இயங்க கிராமங்களின் வருவாயை அளித்து இலவசமாகவே படிப்பளிக்கப்பட்டிருக்கிறது என்பதும், செலவுகளுக்கு இருநூறு கிராமங்களின் வருவாயை பயன்படுத்தி இருக்கிறது என்பதும் வரலாற்று உண்மையாக நிற்கிறது. மகாயான புத்தமத தத்துவங்களுடன் வேதங்கள், தர்க்கசாஸ்திரம், இலக்கணம், வான இயல், மெட்டாபிசிக்ஸ், தத்துவம், மருத்துவம், சாங்கியம் போன்ற பல வகை கல்விகள் இங்கு கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. வடமொழியான சமஸ்கிருதமே பயிற்று மொழியாக இங்கு இருந்திருக்கிறது. உலகில் முதன் முதலில் தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் ஒன்றான இது பத்தாயிரம் மாணவர்களையும் ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களையும் கொண்டு இயங்கி வந்திருக்கிறது. தமிழ்நாடு காஞ்சிபுரத்திலிருந்து தர்மபாலர், திங்கநாகர், ஸ்திரமதி, சிலாபுத்திரர் போன்ற பல ஆசிரியர்கள் புகழ்பெற்று விளங்கியிருக்கிறார்கள் இந்த nalantha palkalaikazhagaத்தில். எவ்வளவு பெரிய உலகின் முன்னோடியான அறிவார்ந்த சமூகமாக நம் சமூகம் வாழ்ந்திருக்கிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை கோலச்சிரிக்கிறது இந்த பல்கலைக்கழகம். தட்சசீலா, விக்ரமசீலா போன்ற சமகால பல்கலைக்கழகங்கள் உருவாவதற்கும் உருவானதாகவும் செயல்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது இது பற்றிய முழு விவரங்கள் விவரமாக சீன பயணியான ஹுவான்சாங் மற்றும் ஐசிங் போன்ற உலக சுற்றுப்பயணிகளின் குறிப்புகளில் விரிவாகவும் விளக்கமாகவும் கூறப்பட்டுள்ளது.
இந்த பல்கலைக்கழகங்களை பற்றி பின் என்ன நடந்தது, பிறகு என்ன ஆனது? பேரும் புகழும் நாகரிகமான சமூகமாக வாழ்ந்த பாரதத்தில் படையெடுத்து வந்த முகலாயர்களால் தான் இந்த அடையாளங்கள் அழிக்கப்பட்டன. பொது ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் தர்கோ ஆப்கான் மிலிட்டரி ஜெனரல் பக்தியார் கில்ஜியால் தீக்கிரை ஆக்கப்பட்டது இந்த பல்கலைக்கழகம். மூன்று மாதங்கள் நின்று எரிந்திருக்கின்றன. எரிந்து அடங்குவதற்கு மூன்று மாதங்கள் தேவைப்பட்டிருக்கிறது. அதானது பக்தியார் கில்ஜியும் படைகளும் இந்த பல்கலைக்கழகத்தின் கட்டிடங்களை இடித்து அங்கு இந்த துற அங்கு இருந்த ஆசிரியர்களையும் எதிர்த்த ஆசிரியர்களை எல்லாம் கொன்று காலகாலமாக சேர்த்து வைத்த நூல்கள் அடங்கிய மிகப்பெரிய நூலகங்களையும் எரித்திருக்கிறார்கள். அதுதான் எரிந்து அடங்குவதற்கு மூன்று மாதம் ஆகியிருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். தொண்ணூறு லட்சத்திற்கும் அதிகமான புத்தகங்கள். படிக்க தெரியாவிட்டாலும் படிப்பறிவு இல்லாவிடனும் படிப்பின் அருமை தெரிந்திருந்திருந்தால் எரித்திருக்க மாட்டார்கள். அதை பயன்படுத்துவதற்கு முயற்சித்திருப்பார்கள் அல்லது எடுத்துச் சென்றாவது இருப்பார்கள். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது இந்த நூலகத்தை எரித்ததிலிருந்தே புரிந்துவிடுகிறது. காலகாலமாக எஞ்சி நின்ற நினைவு சின்னம் எஞ்சிய மிச்சங்களுடனும் நின்ற நலந்தாவை தற்போது அரசு புனரமைத்து புத்துயிர் அளித்திருக்கிறது. பாரதத்தில் கலாச்சாரத்தின், பண்பாட்டின், பாரம்பரியத்தின் உயிருள்ள அடையாளமாக அதை உயிர்ப்பித்திருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். அன்றைய அளவு களஞ்சியமாக இல்லாவிடனும் வருங்காலங்களில் எல்லா சிறப்பும் பெற்றும் காலத்தை வென்றும் பாரத கலாச்சாரத்தின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியபடி இந்த பல்கலைக்கழகம் நிலை கொள்ளும். தற்போது இது யுனெஸ்கோவின் பழமையான கலாச்சார மையமாக இந்த பகுதி உள்ளது. அதாவது ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பின் அறிவிக்கப்பட்ட பை மையமாக இது உள்ளது. இதன் அருகில்தான் இந்த பல்கலைக்கழகம் நிலை கொள்கிறது. நூறு ஏக்கர் பரப்பில் தற்போது உருவாகியிருக்கும் இந்த nalantha வாஸ்து சாஸ்திரப்படி இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாற்பது வகுப்பறைகள் கொண்ட இரண்டு பிளாக்குகள் கொண்ட இந்த பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கைகள் உண்டு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மாணவர்கள் வரை ஒரே சமயத்தில் பயில முடியும். முன்னூறு இருக்கைகள் கொண்ட இரண்டு அரங்குகள் உண்டு. ஐநூற்றி ஐம்பது மாணவர்கள் தங்கி படிக்கும் அளவு வசதி கொண்ட மாணவர் விடுதி உண்டு. மற்றும் சர்வதேச மையம் உட்பட பல்வேறு வசதிகள் இங்கு உண்டு. இரண்டாயிரம் நபர்கள் வரை தங்கக்கூடிய ஆம்பி தியேட்டர் உண்டு. ஒரு ஆசிரியர் கிளப்பும் உண்டு. ஒரு விளையாட்டு வளாகமும் விளையாட்டு மைதானமும் ஸ்டேடியமும் இதற்குள் உண்டு. நெட் ஜீரோ பசுமை வளாகம், சோலார் ஆலை, உள்நாட்டு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், கழிவுநீரை மீண்டும் பயன்படுத்தும் நீர் மறுசுழற்சி ஆலை என நூறு ஏக்கரில் நீர்நிலைகள் என சுற்றுச்சூழல்களுக்கு ஏற்ற உகந்த வசதிகளுடன் குடிநீர், மின்சாரம் என அனைத்து தேவைகளையும் வளாகத்திற்குள்ளேயே உற்பத்தி செய்து பயன்படுத்தும் அளவு தன்னிறைவு கொண்டதாகவும் இதை அமைத்துள்ளார்கள். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் நிறுவி பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை கோலச்சி வாழ்ந்த nalantha palkalaikazhagam எண்ணூறு ஆண்டுகளாக நினைவு சின்னமாக நிற்கும் நலந்தாவை ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ள பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று. இதனை ஒட்டியே இன்றைய nalantha தன் பயணத்தை தொடங்கியிருக்கிறது. nalantha இது வெறும் பேரல்ல, மந்திரம், பாரதத்தின் ஆத்ம மந்திரம்.